அவர்களே வணக்கம். இப்போ அறத்தை பற்றி ஒருவன் அறியாமல் வெறும் வாசியை பயிற்சி மட்டும் மேற்கொண்டால் அது ஜீவனற்ற ஆன்மீகமாக போகும். அப்ப ஜீவனுள்ள ஆன்மீகம் ஒவ்வொரு செயலிலும் வஞ்சனை இல்லாதிருக்க வேண்டும். ஒரு சொல்லா இருந்தாலும் சரி, அது பிறரை பாதிக்கக்கூடாது. ஒரு செயலும் பிறரை பாதிக்கக்கூடாது. அப்ப சொல்லும் செயலும் அறமாக இருந்தால் அந்த இடத்தில் அறம் இருக்கும். இல்லை என்றால் பாடுபட வேண்டும், குற்றமில்லை. எல்லாரும் அப்படிதான் இருந்திருக்கிறார்கள். ஆக கொனைக்கேடு இருந்தால் கடவுளாக முடியாதோ என்று என்ன வேண்டாம், இருக்கலாம். கொடைக்கேடு இருந்தால் கொடைக்கேடு உள்ளவர்கள்லாம் ஞானிகள் ஆரம்பத்தில் இருந்திருக்கிறார்கள். திருவருள் துணை கொண்டு அதை மாற்றியிருக்கிறார். குணைக்கேடு என்ற அழுக்கை திருவடி என்று சொல்லப்பட்ட திருவடி என்று சொல்லப்பட்ட தடாகத்தில் கழுகி எடுக்க வேண்டும். கொனைக்கேடு கழுகி எடுக்கிற முறை என்ன என்றான். ராமதேவா, என் தாயே, தயவுடைய தெய்வமே, இந்த பாவியின்பால் கருணை காட்டு என்று கேட்டால் எத்தனையோ பாவிகள் ஐயா உன் ஆசி பெற்றிருக்கிறான். நாயினும் கடையனாகி எத்தனையோ பாவிகள் ஐயா உன் ஆசி பெற்றிருக்கிறான். நாயினும் கடையனாகிய எனக்கும் உன் திருவருள் கடாட்ச வேண்டும், என்பால் கருணை கொண்டு என்னை ஏற்று அருள் செய்வனும் தாயை என்று சொன்னால் அழுக்கா ரவா வெகுளி இன்னா சொல், பொறாமை, பேராசை, சினம், வன் சொற்கள் என்று சொல்லப்பட்ட அழுக்கு கழுகப்படுது. வேறு கல்வி துணை கொண்டு இதை செய்ய முடியுமோ? கல்வியும் வேண்டும். இல்லை என்றால் தெரியுமல்ல, தெரிய வேண்டும். இதெல்லாம் அழுக்காருன்னா என்ன தெரியும்? அழுக்கானா அது ஒரு பாஷை என்னவா? அழுக்கானா பொறாமை, அவன் என்ன பேராசை, இதை புரிந்து அதுக்கு கல்வி வேண்டும். அப்ப பக்தி உருகி தியானித்தல் என்று சொல்லப்பட்ட சுத்த ஜலத்தை கொண்டு கொனைக்கேடு கழுகி எடுத்தால்.